கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். பிரியமான தேவ பிள்ளைகளே, யார் தேவனுடைய புத்திரர்கள்? ஆமே, நம்ம வேதத்திலே நேற்றைய தினத்திலே நாம் தியானித்தோம். ஆமென், ஸ்தோத்திரம். தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறவர்கள் தேவனுடைய பிள்ளைகள். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற ஒரு மகிமையான வார்த்தை, அவருடைய நாமத்தில் விசுவாசிக்கிறவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் மாறுகிறார்கள். இன்றைக்கு நம்முடைய விசுவாசம் கர்த்தர் மேல் இருக்கிறதா? நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான் என்று பைபிள் சொல்லுகிறது. விசுவாசிக்கிறவன் பதறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஆண்டவரை விசுவாசித்து நடக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளுடைய உறுதியும் காணப்படாதவைகளுடைய நிச்சயமாய் இருக்கிறது. ஆபிரகாம் ஆண்டவரை விசுவாசித்ததினால் ஆண்டவர் அவனுடைய காரியங்களை ஆசீர்வதித்ததை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆகவே இந்த நாட்களிலே கர்த்தரை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளாகிய நாம் அவரை விசுவாசித்து ஆமேன் ஆமே முன்பட்டு கடந்து போகும்போது நிச்சயமாக கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அவருடைய பிள்ளைகள் என்ற ஒரு அதிகாரத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். என் நாமத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் நீங்கள் எவைகளை கேட்டாலும் அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே ஆண்டவரை விசுவாசிப்போம். விசுவாசத்தினாலே நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய குடும்பத்துல ரட்சிப்பை நாம் கண்டுகொள்ள முடியும். இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே விசுவாசத்தோடு நாம் ஆண்டவரை நம்பி ஒவ்வொரு காரியங்களை செய்வோம். நிச்சயமாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஆண்டவரை விசுவாசிக்கிறவர்கள் அவருடைய பிள்ளைகள். கண்களை மூடுவோமா? எங்களை அளவுக்கு அதிகமா நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரை உம்மை நாங்கள் விசுவாசிக்கிறோம். விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாய் இருக்கிறது. விசுவாசத்தினால ஆமே சோதரம் தேவ பிள்ளைகள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள் என்று நாங்கள் வேதத்துல பார்க்கிறோம். நீதியை நடப்பித்தார்கள் என்று நாங்கள் வேதத்துல பார்க்கிறோம். ஏசப்பா, நாங்கள் உம்மை விசுவாசிக்கிறோம். கர்த்தர் இந்த நாளிலும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. ஏசப்பாவை விசுவாசித்து தம்முடைய பிள்ளைகள் செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் வெற்றியாய் மாறட்டும். ஆண்டவரே, விசுவாசத்தினாலே ரட்சிப்பை நாங்கள் சுதந்திரமாக்கி கொள்ள கிருபை தாரும். இந்த நாளிலும் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. நன்மையின் பாதையில நடத்துங்க. ஒரு குறைவில்லாதபடி கர்த்தர் நடத்துங்க. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.